Bhajo Nitya Govinda Nitya Govinda.
Vande Gurudev, Jai Jai Gurudev, Jai Shri Gurudev, Jai Jai Gurudev.
நன்றி குருவே, நன்றி. பேசுவது கமலநாதன். மிகவும் அருமையாக, இனிமையாக, ஒரு வேறு ஒரு புதிய பரிமாணத்தில் உணர்ச்சி பூர்வமாக சொல்ல முடிந்த, சொல்ல முடியாத பல்வேறு சூழ்நிலை, பல்வேறு எப்படி சொல்கிறதுன்னா அந்த வைப்ரேஷன் அதை அனுபவிக்கும் போது தான் தெரியுது. இந்த மாதிரி தியானங்கள் நம்ம பல இடங்களில் பல்வேறு நிலையங்களை நம்ம பயின்றிருந்தாலும் வாழ்க வளமுடன்லையும் சரி, குருஜி மித்ரேஷாவோட சாம்பவி மகாமுத்ரா கிளாஸுக்கும் போயிருக்கோம் நானையும் மனைவியும். இருந்தாலும் தங்களுடைய இந்த பயிற்றுவித்தலில் ஒரு புதுவித அனுபவத்தையும் ஒரு உணர்தலையும் ஒரு அதிர்வையும் உணர முடிகிறது. பிரபஞ்சத்திற்கு நன்றி. குருநாதர் உங்களுக்கு நன்றி. இந்த குழுவில் பயணிக்கும் அனைவருக்கும் நன்றி. எங்களுக்கு இந்த பொக்கிஷ கலையை கொண்டு சேர்க்க ஒவ்வொரு நிமிடமும் உழைத்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி. இந்தியானம் என்று செய்தேன். ஒரு இனிமையான ஒரு அனுபவம் தொடர்கிறது. ரோஜா தியானமும் செய்தேன். உடல் லயித்து மனம் லயித்து உச்சி முதல் பாதம் வரை ஒரு மென்மையான ஒரு ரம்யமான உணர்வை உணர முடிந்தது. ஒரு இனிமையான ஒரு பேரானந்தம், ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையை மனதிற்கு கிடைத்தது. நன்றி, நன்றி. தொடர்ந்து மற்ற பயிற்சிகளையும் செய்கிறேன். நன்றி ஐயா.
கமல்நாதன் ஐயா வணக்கம். உங்களுடைய ஆடியோ பதிவு கேட்டேன். இந்த தியானங்கள் நான் வேற ஒரு இடத்துலையும் பண்ணியிருக்கேன். ஆனால் இங்கே வந்து வேறு மாதிரி இருக்குது, ஏதோ பண்ணுது அப்படிங்கிற மாதிரி எங்களோட ஆடியோ பதிவு இருந்தது. ஒரு சின்ன வித்தியாசம்தாங்க ஐயா. இங்கே நம்ம கிட்ட பேசக்கூடிய பேச்சிலிருந்து அந்த அந்த இடத்துல நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அதிர்வுகள், நம்மளோட வீடியோவில் வரக்கூடிய அதிர்வுகள், ஆடியோவில் வரக்கூடிய அதிர்வுகள் அத்தனையுமே பிரணாகுதியாக நடக்கும். இப்போ நான் உங்ககிட்ட பேசும்பொழுது மனோ சரீரத்துலேருந்து சாதாரணமாக பேசுவாங்க. ஆனந்தமய கோஷத்தில் நிலைச்சிருக்க ஒருத்தால மனோ சரீரத்துலேருந்து பேச முடியாததான் பிரச்சனை. ஆனந்தமய கோஷத்துக்குள்ளேயே தான் இருப்பாங்க. தேவைப்படும் பொழுது மனோமய கோஷத்தை யூஸ் பண்ணுவாங்க. ஆனந்தமாகவே இருக்கும், அவங்க ஆனந்தமாகவே இருப்பாங்க. ஆனந்தமாகவே பேசும்போது அந்த அந்த பேச்சு சுற்றி அந்த அதிர்வு, அந்த இடம், அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அந்த ஆனந்தம் தொத்திக்கும். அங்கே பிரணாவதி நடந்துக்கிட்டு இருக்கும். அதனால என்னமோ ஒன்று பண்ணும் நமக்குள்ளே, அது என்ன பண்ணுதுன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒன்று பண்ணும், மனசுக்கு இதமாக இருக்கும், உள்ளுக்குள்ளே ஏதோ மயில்களை வருடுன மாதிரி இருக்கும், சுகமாக இருக்கும். ஆனால் அது என்னன்னு சொல்ல தெரியாது. அது அதனுடைய வேலை வந்து பிரணாகுதி பண்ணுது. மாஸ்டர் வந்து ஆனந்தமய கோஷத்தில் இருந்துட்டு பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகிட்டு தன்னோட உயிராற்றலை செலுத்துவார். இப்போ மனோமய கோஷத்துலேருந்து ஒருத்தர் பேசுகிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் வந்து உங்கள் மனைவிட்டு பேசுகிறீங்க, உங்கள் வேலை விஷயமா யார்கிட்டயாவது பேசுனீங்கன்னா அப்போ செலவாகக்கூடிய எனர்ஜி வந்து உங்கள் பிராண சரீரத்திலேருந்து செலவாகும். பிராண சரீரத்தில் இருக்கக்கூடிய பிராணசக்தி செலவாகும். ஒரு வெயிட்டை தூக்கிட்டு போய் உடம்பை பயன்படுத்தி ஒரு வெயிட்டை தூக்கிட்டு போகிறீங்க, அல்லது மனசை பயன்படுத்தி யார்கிட்டயாவது ஏதாவது பேசுகிறீங்க. அப்போ உங்கள் செலவு பண்ணும்பொழுது உடலும் மனமும் நீங்கள் பயன்படுத்தும் பொழுது பிராண உடலில் இருக்கக்கூடிய பிராணசக்தி செலவாகும். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஆனந்தமய கோஷத்தில் இருந்துட்டு செய்கிற மனசை பயன்படுத்துகிறனால பிராணமய கோஷத்தில் இருக்கிற பிராணன் செலவாகாது. ஆனந்தமய கோஷத்துலேருந்து ஒரு எனர்ஜி வந்துட்டு இருக்கும். அது பிராணாகுதின்னு சொல்லுவாங்க. அது யாரை தாக்குனாலும் சரி, அதை யார் பார்த்தாலும் சரி, அதை யார் கேட்டாலும் சரி, அது இருந்த இடத்துல யார் இருந்தாலும் சரி, அவங்க மேலே அது டச் ஆகும் பொழுது இனம் புரியாத ஒரு இது உண்டாகும் உள்ள. ஸோ நீங்கள் யூடியூப்பில் கேட்குற அத்தனை வீடியோக்களும் சரி, அத்தனை பாடல்களும் சரி, வாய்ஸ் எல்லாமே அந்த மாதிரி நடக்கிறது தான். இதை தான் பிரணாகுதின்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஒரே தியானத்தை நீங்கள் வேறு இடத்துல செய்யும் பொழுதும் இந்த இடத்துல செய்யும் போது இருக்கிற வித்தியாசம் அதுதான். அவங்க மனோமய கோஷத்தில் இருந்துட்டு சொல்லுவாங்க, அதை நீங்கள் பயிற்சி பண்ணுவீங்க. அங்கே செலவு பண்ணப்படுறது பிராணமய கோஷத்தில் இருக்கக்கூடிய பிராணன். இங்கே வந்து இங்கே செயல்படுறது ஃபுல்லாகவே ஆனந்தமய கோஷத்துலேருந்து செயல்படுறதுனால அந்த ஆனந்த அறிவுகள் பிரணாகுதியாக நடக்கிறதுனால உங்களுக்கு இங்கே ஒரு வித்தியாசம் தெரியும். சாதாரணமாக வந்து பேசி, என்ன சார் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்காங்க வீட்டில் எல்லாரும், சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி பேசி பாருங்கள் மாஸ்டர்கிட்ட. சராசரி மனிதர்கிட்ட பேசுகிறதுக்கும் மாஸ்டர்கிட்ட நீங்கள் பேசுகிறதுக்கும் சாதாரண விஷயங்கள், எப்படி சாப்பிட்டீங்களா, போனீங்களா, வந்தீங்கன்னு பேசினா கூட அது ஒரு தாக்கத்தை உங்களுக்கு உண்டாக்கும், என்னமோ பண்ணும் உள்ள. அது காரணம் இந்த பிரணாகுதி தான். நன்றி ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ.